உலக வரலாற்றை புரட்டி போட்ட மாமனிதர் ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு 1400 வருடங்கள் கடந்தும் கூட அவர்களுடைய ஆட்சி முறையை பற்றி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், முஸ்லீம்களையும் தாண்டி அந்நியர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய ஆட்சி போற்றப்படுகிறது என்றால், அவர்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை முழு உலகத்திலும் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். இப்படியாப்பட்ட சிறந்தொரு ஆட்சியை ஏற்படுத்தியவர்கள் ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா முதலாவதாக வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்வதற்காக இவர்கள் போன விதம் இருக்கிறது, சுப்ஹானல்லாஹ், நம்முடைய உடம்பை மெய் சிலிர்க்க வைக்கிறது. இவர்களை பார்த்து கிறிஸ்தவ ஃபாதிரிகளுடைய கண்களில் இருந்தே கண்ணீர் வடிந்தோடியதென்றால் எந்த அளவுக்கு ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் வரலாறாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரை கேள்விப்படாத நபர் யாரும் இருக்க முடியாது. சிறுவர் முதற்கொண்டு பெரியவர் வரை அனைவருடைய நாவிலும் சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதருடைய பேர் என்னவென்றால் அது உமராகத்தான் இருக்க முடியும். இந்த அளவுக்கு அனைவராலும் அறியப்பட்ட ஒரு மாமனிதர் ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி உலகத்திலே மக்களுக்கு மத்தியில் இன்று வரை போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாத்துடைய சாம்ராஜ்யம் விரிந்து கொண்டே சென்றது. அதிக அளவான பகுதிகள் இஸ்லாத்துடைய ஆட்சிக்கு கீழால் வந்தது. கண்ணியமானவர்களே, ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் முஸ்லிம்களுடைய முக்கியமான புனித ஸ்தலமாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலம் பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா கைப்பற்றப்பட்டது. முதன் முதலாவதாக கைப்பற்றியது ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஹதரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முக்கியமான படை தளபதிகளில் ஒருவர் தான் அபு உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரதியல்லாஹு அன்ஹு. அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஈராக்குடைய பகுதிகள், இதே போல பாரசீகத்துடைய பகுதிகளிலே யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக சிரியாவுடைய திமஷ்க், அதாவது டெமஸ்கஸை வெற்றி கொண்டதற்கு பிறகு ஹிஜ்ரி 16வது வருடம் குதுஸ், அதாவது ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த காலத்திலே அந்த குதுசுடைய பகுதிகளுக்கு ஈலியா என்று சொல்லப்படும். இந்த ஈலியா, அதாவது ஜெருசலத்துடைய பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஃபாதரிமார்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸா அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருந்தது. ஹதரத் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதத்தில் என்ன எழுதினார்கள் தெரியுமா? நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் வரி அடிப்படையிலே நமக்கு கீழால் நீங்கள் வாழ வேண்டும், அதற்கும் முடியாவிட்டால் எங்களுடன் நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும் என்ற அந்த மூன்று நிபந்தனைகளை அவர்களுக்கு மத்தியிலே விடுத்தார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு முன்வரவில்லை. அதற்கு பிறகு என்ன நடக்கிறது?
சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திமிஷ்குக்கு ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் பொறுப்பாக ஆக்கிவிட்டு தன்னுடைய படையை கூட்டிக் கொண்டு அந்த ஈலியா மஸ்ஜிது அக்ஸாவுடைய பகுதிகளை அப்படியே முற்றுகையிடுகிறார்கள். கிட்டத்தட்ட 4 மாதங்கள் அந்த ஜெருசலத்துடைய பகுதியை அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிட்டதற்கு பிறகு நெருக்கடி தாங்க முடியாமல் அந்த ஜெருசலத்துடைய பகுதியிலே இருந்தவர்கள் உடன்படிக்கை அடிப்படையிலே சரணடைவதற்கு முன்வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு நிபந்தனை விடுத்தார்கள். என்ன? மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவிகளை, திறவுகோள்களை உங்களிடம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இஸ்லாத்துடைய ஹலீஃபா, முஸ்லிம்களுடைய ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த சாவியை கொடுப்போம் என்பதாக அந்த கிறிஸ்தவ ஃபாதிரிமார்கள் சொன்னதற்கு பிறகு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதத்தை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எழுதுகிறார்கள். இந்த சம்பவம் தெளிவாக அல் பிதாயா வன்னிஹாயா போன்ற கிதாபுகளிலே பதியப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடிதம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிறது. மதீனாவில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு அங்கால யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கடிதத்தை வாசித்ததற்கு பிறகு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்கிறார்கள், நான் செல்வதா அல்லது இங்கே இருந்து கொண்டு அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை கைப்பற்றுவதா என்று சொன்ன நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போவதை விட மதீனாவிலே இருப்பது தான் சிறந்தது. காரணம் என்ன? நீங்கள் போனால் அது ஒரு அற்பமான விடயமாக மாறிவிடும். நீங்கள் போவது உகந்ததல்ல. நீங்கள் போவதை விட மதீனாவிலே இருப்பது தான் சிறந்தது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இங்கே இருப்பதை விட நேரடியாக சென்று அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை கைப்பற்றுங்கள் என்று சொன்ன பிறகு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய யோசனையை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துக்கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தானாகவே செல்ல ஆயத்தமாகிறார்கள். அருமையானவர்களே, ஹயாத்து சஹாபா போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. இதே போல துக்தூர் உமர் அப்துல் காஃபி அவர்களும் இதை பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்ளும் பொழுது எப்படி சென்றார்கள் தெரியுமா? மெய் சிலிர்க்க வைக்கிறது கண்ணியமானவர்களே. இன்று சாதாரண ஒரு ஸ்டேட்டுடைய மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுடைய மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தால் அதற்கு முன்னாலே ஒரு வாரத்துக்கு முன்னாலே பல செக்கிங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பல கண்காணிப்புகள் நடக்க ஆரம்பிக்கும். அவர் செல்வதற்கு முன்னால் பல மோட்டார் பைக், இதே போல கார்கள், சைலண்ட் வைத்த கார்கள் செல்லும். அதற்கு பிறகுதான் இவர் நடுவிலே வருவார். இப்படி பல தயாரிப்புகளுடன் அந்த நாட்டு தலைவர் வருவதை நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் அருமையானவர்களே, 22.5 லட்சம் சதுர கிலோமீட்டரை ஆட்சி செய்த, உலகத்திலே 3ல் 2 பங்கை ஆட்சி செய்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்வதற்காக எப்படி சென்றார்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், நம்முடைய கண்களை கலங்க வைக்கிறது கண்ணியமானவர்களே. அவர்கள் செல்லும் பொழுது ஒரே ஒரு கழுதையை தான் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அந்த கழுதையிலே இவரும் இவர்களுடைய ஒரு அடிமையும் மட்டும் தான் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை பார்த்து சொன்னார்கள், நான் கொஞ்ச நேரம் கழுதையிலே அமர்ந்து கொண்டு வருகிறேன், குர்ஆனை ஓதிக்கொண்டு வருகிறேன், பிறகு நான் இறங்கியதற்கு பிறகு நீ கழுதையில் ஏறு, நான் நடந்து கொண்டு வருகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை பார்த்து சொன்னவுடன் இவ்வாறு இருவரும் அந்த பிரயாணத்தை தொடர்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கழுதையிலே அமர்ந்த வண்ணம் குர்ஆனை ஓதிக்கொண்டு வருகிறார்கள். அதற்கு பிறகு கொஞ்ச நேரம் சென்றதும் அவர்கள் கீழே இறங்க அடிமை கழுதைக்கு மேலால் ஏறி வருகிறார். கண்ணியமானவர்களே, இஸ்லாத்துடைய இரண்டாவது ஹலீஃபா, உலகத்திலே அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய மனிதர்களில் ஒருவர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். எப்படியாப்பட்ட ராஜ மரியாதையுடன் அவர்கள் வந்திருக்க முடியும்? ஆனால் எப்படி வருகிறார்கள்? அடிமை கழுதைக்கு மேலால கழுதையுடைய கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு அமீருல் முஃமினீன் நடந்து வருகிறார். கண்ணியமானவர்களே, இப்படி குர்ஆனை இவர்கள் மாறி மாறி ஓதிய வண்ணம் அவர்கள் டேர்னை மாற்றி, அதாவது இவர்கள் கொஞ்ச நேரம் கழுதையிலே வருவார்கள், பிறகு இறங்குவார்கள், அதற்கு பிறகு அடிமை ஏறுவார், அவர் கொஞ்ச தூரம் வருவார், பிறகு அவர் இறங்குவார். இப்படி மாறி மாறி வந்து கடைசியாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய போர்டரை அடைகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பற்றி அறிந்திருந்த அந்த ஃபாதிரிமார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை நேரிலே காண்பதற்காக வேண்டி அந்த குதுசுடைய போர்டரிலே வந்து இவர்களை வரவேற்பதற்காக, இவர்களை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் டேர்ன் யார் என்று சொன்னால் அடிமை கழுதையிலே இருக்க வேண்டும், உமர் ரலியல்லாஹு அவர்கள் பூமியிலே, அதாவது நடந்து வர வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் அடிமை ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாரே, அமீருல் முஃமினீன், என் டேர்னையும் நான் உங்களுக்கு விட்டு தருகிறேன், நீங்கள் கழுதையிலே அமர்ந்து வாருங்கள். முன்னால் இந்த குதுசுடைய, இந்த ஜெருசலத்துடைய ராஜ தந்திரிகள், இதே போல முக்கியஸ்தர்கள் எல்லாம் உங்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை பார்த்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? அதனால் என் டேர்னையும் உங்களுக்கு நான் விட்டு தருகிறேன் என்று சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹு அக்பர். சொன்னார்கள், நான் உன்னுடைய டேர்னையும் எடுத்து நீ சொன்ன பிரகாரம் நான் கழுதையிலே அமர்ந்து வந்தால் இதையே கியாமத்துடைய நாளில், மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே நீ சொல்லி காட்டி என்னை அல்லாஹ்விடத்திலே சொல்லிவிட்டால், யா அல்லாஹ் என்னுடைய டேர்னையும் இவர் பறித்து கொண்டார் என்று அல்லாஹ்விடத்திலே நீ சொல்லிவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே நான் என்ன பதில் சொல்வேன்? அதனால் ஒன்றும் தேவையில்லை, நீ உன்னுடைய டேர்னிலே எப்படி வர வேண்டுமோ அந்த அடிப்படையில் வா, நான் கீழே இறங்கி கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு வருகிறேன் என்று அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இதே போல அடிமை கழுதைக்கு மேலால் அமர்ந்து வருகிறார். கடிவாளத்தை பிடித்தவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து வருகிறார்கள். கண்ணியமானவர்களே, நடந்து வரும் பொழுது அந்த குதுசுக்கு முன்னால் அந்த போர்டர்ல முன்னால் அப்படியே தண்ணீர் நிறைந்து அந்த பூமியே சகதியாக மாறி இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய இரண்டு பாதணிகளை எடுத்து இடது கக்கத்திலே வைத்துக் கொண்டு அவ்வாறே நடந்து வருகிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அணிந்திருந்த ஆடையில் 17 ஒட்டுக்கள் பெச் போடப்பட்டிருந்தது. சுப்ஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கை கண்ணியமானவர்களே. பிறகு அந்த சகுதியை கடந்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். இடது கையிலே செருப்பையும் பாதணிகளையும் வலது கையிலே கழுதையுடைய கடிவாளத்தையும் பிடித்தவர்களாக அந்த இடத்திலே வருகிறார்கள். இதை பார்த்த அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் ஓடோடி வந்து, அமீருல் முஃமினீன், என்ன கோலம் இது? இந்த இடத்திலே முக்கியஸ்தர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நீங்கள் நல்ல அரேபிய குதிரையில் வந்திருக்கலாமே, நல்ல ஆடையை அணிந்திருக்கலாமே, இது என்ன கோலம் அமீருல் முஃமினீன் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, என்ன சொன்னார்கள் தெரியுமா? லவ் யகுல் தா கைரிக யா அபா உபைதா, அபூ உபைதா, நீங்கள் அல்லாமல் வேறு யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தால் லஜஅல்துஹு நகாலன் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் பார்க்கும்படி ஒரு தண்டனையை நான் கொடுத்திருப்பேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னா குன்னா அதல்ல கோமின், நாங்கள் கேடு கெட்டவர்களாக, கேடு கெட்ட சமுதாயத்தினராக இந்த உலகத்திலே வாழ்ந்தோம். ஃபஅஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹ் எங்களை கண்ணியம் படுத்தினான். ஃபமஹ்மா தத்லுபுல் இஸ்ஸத பிகைரி, இஸ்லாம் அல்லாமல் வேறு ஏதாவது ஒரு விடயத்தின் மூலமாக நீங்கள் கண்ணியத்தை தேடினால் யுதில்லுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விடுவான் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆச்சரியமான பொன்னால் பொறிக்கப்படக்கூடிய வார்த்தைகளை சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இதற்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அவர்களை முன்பின் பார்த்தது கிடையாது அந்த கிறிஸ்தவ ஃபாதரிகள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த நிலையை கண்டு உடனடியாக வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே அந்த கிறிஸ்தவ ஃபாதிரிமார்களுடைய தலைவர் சஃபர் யானுஸ் என்பவர் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவிகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். கொடுத்ததற்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை யார் கைப்பற்றுவாரோ அவரிடத்திலே மூன்று அடையாளங்கள் இருக்கும். அந்த மூன்று அடையாளங்கள் உங்களிடத்திலே இருந்தது, அதனால் தான் சாவியை உங்களிடத்திலே நாங்கள் கொடுத்தோம். அது என்ன அடையாளம்? முதலாவது, மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்ற வரும் பொழுது அவர் எப்படி வருவார் தெரியுமா? யஅதி மாஷியன் வஹாதிமுஹு ராகிபூன், தன்னுடைய பணியாளர் வாகனத்திலே அமர்ந்த நிலையில் இவர் நடந்தவராக வருவார். அது உமர் ரலியல்லாஹு அவருடைய விடயத்திலே நடந்துவிட்டது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் நடந்து வந்தார்கள். கழுதையிலே ஹாதிம் தன்னுடைய அடிமை வந்தார். இரண்டாவது, அவர் வரும் பொழுது அந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய பூமி அந்த இடத்திலே சேர் சகதியாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்திலே இவருடைய கால் அந்த சேரிலே அப்படியே நனைந்ததாக இருக்கும். அந்த அடையாளமும் நடந்துவிட்டது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வரும் பொழுது தன்னுடைய பாதணிகளை கையிலே எடுத்துக்கொண்டு அந்த சேற்றிலே நடந்து வந்தார்கள். இதுவும் நடந்தது கண்ணியமானவர்களே. மூன்றாவது அடையாளம் என்ன தெரியுமா? மஸ்ஜிதுல் அக்ஸாவை யார் வெற்றி கொள்வாரோ அவருடைய ஆடையிலே 17 ஒட்டுக்கள் போடப்பட்டிருக்கும். இந்த அடையாளத்தை நான் உங்களுடைய ஆடையிலே எண்ணி பார்த்தேன், 17 ஒட்டுக்கள் போடப்பட்டிருந்தன. இந்த மூன்று அடையாளங்களும் உங்களிடம் மட்டும் தான் செல்லுபடியானது, உங்களிடத்திலே மட்டும் தான் நடந்தது. அதனால தான் நீங்கள் தான் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாங்கள் உறுதி கொண்டோம். இந்த சாவியை உங்களுடைய கையிலே தந்தோம் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, எப்படியாப்பட்ட ஒரு கண்ணியம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலையை பார்த்து, அவர்கள் அந்த தோற்றத்தை பார்த்து, அவர்கள் எந்த அளவுக்கு எளிமையாக வந்தார்களோ இந்த நிலையை பார்த்து கிறிஸ்தவ ஃபாதிரிகளை அழ ஆரம்பித்து விட்டார்கள். உலகத்திலே 3/2 பங்கு ஆட்சி செய்யக்கூடிய மனிதர் இவ்வளவு எளிமையாக வருகிறாரா என்று ஆச்சரியப்பட்டார்கள் கண்ணியமானவர்களே. பிறகு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய சந்தர்ப்பத்தில் எந்த வாசல் வழியாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைந்தார்களோ அதே வாசல் வழியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைகிறாங்க. இது எந்த சந்தர்ப்பத்திலே நடந்தது என்றால் துக்தூர் உமர் அப்துல் காஃபி கூறுகிறார், ரமலான் பிறை 13 ஹிஜ்ரி 16வது வருடம் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அதாவது கிறிஸ்துக்கு பின் 636 அக்டோபர் 18ஆம் திகதி உமர் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைந்தார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிஹ்ராப் இருக்கும் இடத்திலே மஸ்ஜிதுடைய காணிக்கை 2 ரக்காத்துகளை தொழுதார்கள். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, அடுத்த நாள் சுபஹ் தொழுகையை மக்களுக்காக வேண்டி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழ வைத்தார்கள். முதலாவது ரக்காத்திலே சூரா சாதையும் இரண்டாவது ரக்காத்திலே சூரா இஸ்ராவையும் ஓதி ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தொழ வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒரு இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்திலே ஒரு மஸ்ஜிதை நிறுவினார்கள். இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய இந்த கருப்பு நிற குப்பாவை கொண்ட மஸ்ஜித் தான் இந்த மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதை தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கட்டினார்கள். இந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் அல் கிபலி என்று சொல்லப்படும் காரணம் என்ன? இது கிப்லாவுக்கு நெருக்கமாக இருப்பதின் காரணமாக இதற்கு மஸ்ஜித் அல் கிபலி என்று சொல்லப்படும். இதே போல மஸ்ஜித் அல் உமரி என்றும் சொல்லப்படும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பமாக இந்த மஸ்ஜிதை கட்டியதின் காரணமாக உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு பல தடவை இந்த மஸ்ஜித் புனல் நிர்மாணம் செய்யப்பட்டு கடைசியாக ஃபாத்திமியூன்களுடைய ஆட்சி காலத்திலே இது சிறந்த முறையிலே கட்டப்பட்டது. அந்த பிரகாரம் தான் இன்று வரை இருக்கிறது. மஸ்ஜித் அக்ஸாவுடைய பகுதிகளிலே ஜும்மாவுடைய தொழுகையும் இந்த மஸ்ஜிதில் தான் நடாத்தப்படுகிறது கண்ணியமானவர்களே. ஆகவே இப்படியாப்பட்ட ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய வரலாறு தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றும் போது நடந்தது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே முதன் முதலாவதாக இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா உடன்படிக்கை அடிப்படையில் எந்த ஒரு யுத்தமும் இல்லாமல் அழகான முறையிலே வெற்றி கொள்ளப்பட்டது. இதே போல கண்ணியமானவர்களே, மீண்டும் ஹதரத் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது தடவை வெற்றி கொள்ளப்பட்டது. மூன்றாவது தடவை இது முழுமையாக வெற்றி கொள்ளப்படுவது மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அளவுக்கு உலகத்திலே அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாறு தான் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்திலே நடந்தது. ஆக இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காகத்தான் இன்று யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பகுதியிலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பானாக. இஸ்லாமிய சின்னங்கள், இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய உடைமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு விமோச்சனமான சிறந்த வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.